Hello friends, welcome to so happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? செம்பருத்தி பூ வச்சு சூப்பரான சட்னி செய்யலாமா? அதுக்கு செம்பருத்தி பூ ஒரு 10 பூ எடுத்துகிட்டு வந்துடுங்க. சட்னிக்கு தேவையானது 2 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. 10 சின்ன வெங்காயம் போல் உரித்து எடுத்துக்கோங்க. 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, தேங்காய் கால் மூடி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி, வரமல்லி 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், காஞ்ச வரமிளகாய் 5 எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்திக்கலாம். ஆனால் வரமிளகாய் சேர்த்துனிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் சூடு ஏறட்டுங்க. சூடு ஏறினதும் நான் வந்து வரமிளகாய் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த வரமிளகாவை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துருங்க. எண்ணெயில் வறுத்து எடுத்துடலாம். உங்களுக்கு பச்சை மிளகாய் பிடிக்கும்னா கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இது வந்து தாராளமாக 4 பேருக்கு உண்டான அளவு சொல்கிறேங்க. சட்னி தாராளமாக சாப்பிட்லாம். உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். பூவு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம், அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வரமிளகா வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த கடலைப்பருப்பு, வரமல்லி, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு சேர்த்திருங்க. எல்லாத்தையும் ஈவனாக ஒன்றா சேர்த்திருங்க. இதை சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் லைட்டாக வறுத்து விடுங்க. லைட்டாக அந்த கலர் மாறி வரணும். அந்த பருப்புடைய வாசம் கம கமன்னு வரும். அந்த கலர் மாறி வர வரைக்கும் வறுத்து விடுங்க. பாருங்கள், அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்ட பிறகு இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து சீரகம் நான் எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருந்தேன், அதையும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டு பல் 5 பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வதக்கிட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் போல் நான் உரிச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கோங்க. நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒன்றே ஒன்று, அப்படி இல்லைன்னா ஒரு பாதி கூட சேர்த்திக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற புளி, தேங்காய் கடைசி அதையும் சேர்த்துருங்க. இப்போ அதையும் சேர்த்து புளி வந்து அதிகமாக சேர்த்தணும்னு அவசியம் இல்லை, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்த்தனா போதும். வேறு இதில் தக்காளி எதையுமே சேர்த்தணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ பாருங்கள், 2 கொத்து கருவேப்பிலை எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா. இந்த செம்பருத்தி பூவில் வந்து வாசம் எதுவுமே இருக்காது, அதனால தான் கருவேப்பிலை அந்த ஃப்ளேவருக்காக நான் சேர்த்திருக்கேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை. இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கடைசியாக நம்ம பூ சேர்த்திக்கலாங்க. பூ வந்து நான் இதழ்கள்லாம் பறிச்சுட்டு வெறும் அந்த செம்பருத்தி அந்த மகரந்தத்தை பறிச்சுட்டு இதழ்கள் மட்டும் பறித்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு பூ சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அந்த பூ கலர் மாறி வரும் பாருங்கள். நீங்கள் நிறையா பூ கூட சேர்த்திக்கலாம், அது உங்கள் விருப்பம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இப்போ இதை வந்து அப்படியே விட்டுருங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இதை ஆற வச்சுட்டு பார்க்கலாங்க. நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இது நான் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ அரைக்க போகிறேன். இதுக்கு நான் வந்து உப்பு சேர்த்தலைங்க, அதனால நீங்கள் பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. நான் உப்பு வந்து இது வரைக்கும் வதக்கும் போது நான் சேர்த்தவே இல்லை.
இப்போ வதக்கி வச்சுருந்தது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்திக்கோங்க. உப்பு பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்துட்டு இந்த வரமிளகாய் எடுத்து தனியாக வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. அருமையான நம்மளுடைய செம்பருத்தி பூ சட்னிங்க. குழந்தைங்களுக்கு செம்பருத்தி பூ வெறுமனே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி சட்னி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா தோசைக்கு இட்லிக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. என்ன சட்னின்னு குழந்தைங்களுக்கு தெரியாது. நம்ம செஞ்சு கொடுக்கறது தான் சட்னியே. பாருங்கள், இப்போ நான் எடுத்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து சேர்த்திக்கிட்டேங்க. உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு காரம் பத்தலைனாலும் நீங்கள் மிளகா வந்து தாளிப்பும் போது தாளித்து சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம எப்பயும் போல் தாளிக்கிற மாதிரி தாளிப்பு ரெடி பண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. சுட சுட இட்லியோட தோசையோட தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுட சாப்பாட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம் சேர்த்துட்டு. அவ்வளோ அருமையான நம்மளுடைய செம்பருத்தி பூ சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.